நேற்று நம்ம எல்லாரும் கூடி பேசுறது தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. எல்லார் வீட்லேயும் நிழல் மனிதன் இருக்கான். எல்லாருக்குமே ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கு. ஆனால் அதை பற்றி வெளிப்படையாக பேச யாரும் இன்னும் தயாராகலை.
அதை மறைக்கிறதுக்கு தான் எல்லாரும் சாதாரணமாக நடந்துக்கணும்னு சொல்றாங்க. நம்மளும் அப்படியே முயற்சி பண்ணுவோமே. இப்படியே இருந்துட்டா கூட சரியாயிட்டா நமக்கு தேவையில்ல தானே.
அந்த குமார் சார் சொல்கிற மாதிரி பசங்க முன்னாடி எதையும் நம்ம காட்டிக்க வேண்டாம். அனு ஏதாவது பண்ணா கூட நம்ம அதை கண்டுக்காம இருந்துட்டா எல்லாம் சரியா போயிரும் தான் நினைக்கிறேன்.
ஆமா, அம்மா கிட்டே இதை பத்தி பேசணும். அம்மா தான் அணுவை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. அவங்க கிட்டே நிலைமையை புரிய வச்சு நம்ம எப்படியாவது இதை சரி பண்ண பார்க்கணும். முரளி, நேற்று நாங்கள் புக் எக்ஸிபிஷன் போனோமா, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அங்கே ஒரு புக் எடுத்தோம் பாரு, செம்ம ஸ்டோரியா இருந்துச்சு தெரியுமா?
என்ன புக்குடா அது? நானும் போகணும்னு நினைச்சே போக முடியல.
யாரோ புது ரைட்டரா, பேரு நாஃபியான்னு போட்டிருந்துச்சு. அகத்தின் அழகுன்னு ஒரு புக் எழுதியிருக்காங்க. செம்ம த்ரில்லர் ஸ்டோரி, சூப்பரா இருந்துச்சுடா.
நிஜமாவா சொல்ற? ச்சே, நான் மிஸ் பண்ணிட்டேனடா.
கவலைப்படாதடா, கொஞ்ச நாள் அமேசான்லேயே விற்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ தாராளமா வாங்கி படிக்கலாம். சூப்பர் ஸ்டோரியா இருக்கு, கண்டிப்பா படி, சரியா?
கண்டிப்பாடா.
என்ன அனு, விளையாடாம இங்க வந்து உட்கார்ந்துருக்க? ஆமா அனு, எங்க கூட நீ விளையாடுறதே இல்லை தெரியுமா? அது நான் வந்து அந்த சிம்பிள் பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்ன இந்த பொண்ணு ஏதோ சிம்பிள்னு பேசிட்டு இருக்கு?
அன்னைக்கு நீ சொன்னி அந்த சிம்பிள் தானே, அது எங்க வீட்லயே இருந்துச்சு தெரியுமா? நான் அந்த இருட்டுக்குள்ள அந்த கருப்பு மனுஷனை பார்த்தேன். எங்க அம்மாட்ட சொன்னானா எங்க அம்மா என்னை நம்பவே இல்லை. நம்ம பயப்படலன்னா அவர் வரமாட்டாராம், எங்க அப்பா கூட சொன்னாரு. அதனால இதை பத்திலாம் யாரும் கவலைப்படாதீங்க, சரியா?
என்னடா ஆரவ் ஏதோ இதை பத்தி பேச மாட்டாருன்னு சொன்னீங்க, அவர் பொண்ணை விட்டு இவ்வளோ பேச வைக்கிறாரு.
அதான் எனக்கும் புரியல. பசங்க முன்னாடி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் பேச்சு. இவங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்காங்க?
அது மட்டும் இல்ல, அந்த ஆள் உங்ககிட்ட வந்து பேசினா கூட நீங்க பயப்படாம இருக்கணும். அப்புறம் வந்து உங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது, சரியா? சொல்லாம இருந்தாதான் உங்களுக்கும் நல்லது. இது கூட எங்க அப்பா தான் சொன்னாரு.
பாத்தியாடா அந்த ஆரவ் பண்ண வேலைய? நம்ம கிட்ட எல்லாரையும் கூடி கூடி என்னமோ நல்லது பண்ற மாதிரி பண்ணிட்டு பசங்க கிட்ட இப்படி சொல்லி வச்சிருக்காரே, அவர் கொஞ்சமாவது ஏதாவது இருக்குதா?
இதை கண்டிப்பா நம்ம எல்லாட்டையும் சொல்லி அவரை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது.
இன்னைக்கு இந்த ஆரவை நான் சும்மா விட மாட்டேன். ஆரவ், வெளியே வாங்க.
ஆ வாங்க வாங்க, எல்லாரும் ஒண்ணா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? ஆரோ வீட்ல இல்ல.
ஏம்மா, உங்க மனசுல நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏன் சார் இப்படி பேசுறீங்க? ஏதாவது பிரச்சனையா? உங்க பொண்ணுக்கு நீங்க வீட்ல என்னதான் சொல்லி கொடுக்குறீங்க? ஆ ஏங்க, அவ என்ன சொன்னா? இப்ப என்ன ஆச்சு?
ஏம்மா, உங்க பொண்ணு தான் எங்க பிள்ளைங்கள்ட்டெல்லாம் வந்து ஏதோ சிம்பிள் தெரியுது, ஏதோ உருவம் வருது, அதை பார்த்து பயப்படக்கூடாது அப்படின்னு எங்க அப்பா சொன்னாருன்னு வந்து கதை சொல்லிட்டு இருக்குது. நீங்க என்னமோ ஒன்றும் தெரியாத மாதிரி ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருக்கிறீங்க.
இங்க நாங்க எதுவும் சொல்லலைங்க. நம்ம எல்லாரும் பேசி முடிவு பண்ண மாதிரி தான் நாங்க நடந்துக்கிட்டோம். அனு ஏன் இப்படி பண்ணான்னு தெரியலையே. அவ ஒரு சின்ன பொண்ணுங்க, அவ ஏதோ பயத்துல பேசியிருப்பா.
இது பாருங்க, ஆரவ் எதோ எங்களுக்கு உதவி பண்றாருன்னு நாங்கள் நினைச்சோம். ஆனா இப்பதான் புரியுது ஆரவ் தான் எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வச்சிருக்காருன்னு. இனிமே இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம். அணுவை கொஞ்சம் அடக்கி வைங்க.
கடவுளே, இது என்ன புது பிரச்சனை? அனு ஏன் அப்படிலாம் சொன்னா?
ரொம்ப திட்டிட்டாங்களா?
ஆமா அரு, நீங்க தான் அனுக்கு ஏதோ சொல்லி கொடுத்து பயத்தை கிரியேட் பண்றதா பேசுறாங்க.
ஆனா அனு ஏன் அப்படி சொல்லணும்? அனு கிட்ட பேசி பாத்தியா?
அனு வந்த உடனே எனக்கு தூக்கம் வருது, தூங்கிட்டா. இன்னும் எழுந்திருக்கல. நானும் அப்படியே இருக்கட்டும் விட்டுட்டேன். எனக்கு அவள்கிட்ட என்ன கேட்கறதுன்னு கூட தெரியல.
சரி அழாத, அவங்க புரியாம பேசிட்டாங்க. இது என்னன்னு பாத்துக்கலாம்.
<laughs> குட் ஜாப். சொன்ன வேலையை கரெக்டா முடிக்கிற.
நீ சொன்னது செஞ்சதுனால எல்லாரும் அப்பாவை ரொம்ப தப்பா பேசுறாங்க.
அவங்க ஒன்னா இருக்க கூடாது.
ஆனா எதுக்காக இப்படிலாம் என்ன பண்ண சொல்ற?
நான் சொல்றத நீ செஞ்சினா உனக்கு நல்லது.
இப்ப அடுத்து நான் என்ன செய்யணும்?
உண்மையை சொல்லு, ஆனா முழுசா சொல்லக்கூடாது.
புரியல.
அவங்கள ஒன்னா வைக்காத. அவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் சந்தேகப்படணும்.
என் பாரு, உன் மேல நான் எவ்வளவு மதிப்பு மரியாதையை வச்சிருந்தேன், நீ இப்படி பண்ணலாமா?
இது பாருங்க, நான் எதுவுமே சொல்லல. என் பொண்ணு ஏன் அப்படி பேச எனக்கு உண்மையிலே புரியல. என் கண்ணு முன்னாடி தான் உங்க பொண்ணு பேசிட்டு இருந்தா. இன்னொரு பசங்கள்ட்ட எல்லாம் வந்து சிம்பிளுங்கிறா, உருவங்கிறா, இப்படிலாம் மாத்தி மாத்தி பிள்ளைங்கள்ட்ட பேசினா அதுங்க பயப்பட தானே செய்யுங்க.
நீங்க சொல்லாம எப்படிங்க உங்க பேரை யூஸ் பண்ணி உங்க பொண்ணு சொல்லும்?
இப்போ ஆரவ் என்ன தப்பு பண்ணிட்டாரு நாலு ஆளுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
தம்பி, நீ பின்னாடி உட்காந்துக்கிட்டு ஆயிரம் நியாயம் பேசலாம். புள்ள குட்டி வச்சிருக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் புரியும். பிரச்சனைங்க குழந்தைங்க மூலமா தான் வருது, அதை முதல்ல புரிஞ்சுக்க. ஆமா ஆமா, சில பேர் ரொம்ப அதிகமா தான் தலையிடுறாங்க. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப இடம் கொடுத்துட்டோம்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, நம்ம இதுக்கப்புறம் இந்த மாதிரி கூட்டம் கூட வேண்டாம். தேவையில்லாமல் இந்த மாதிரி பேசி நம்ம நேரத்தை விரயம் பண்ண வேணாம். நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம பிள்ளைங்க மனசை நம்ம மாற்றிட்டா போதும், வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் போங்க வீட்டுக்கு.
ஆரவ், நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் தானே நினைச்சோம். எல்லாரும் நம்மள இப்படி ஒரு செகண்ட்ல தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களே.
அணுவோட இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்னு ஒண்ணுமே புரியலையே. அனு எதுக்காக நான் சொன்னதை எல்லார்கிட்டயும் சொன்னா? இது அணுக்கிட்ட விசாரிக்கலாமா வேணாமான்னு கூட நமக்கு தெரியலையே.
ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியுது ஆரவ், அனு நம்ம கிட்ட ஏதோ பெருசா மறைக்கிறா.
பயம் இல்லாம இருக்க முடியும், ஆனா உணர்ச்சிகளை அடக்க முடியுமா?